அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். காதலே என் சுவாசமாய் அத்தியாயம் 2. RK Shanmugam arts and science college, Kallakurichi என்ற பித்தளை போர்டை தாங்கிய அந்த கல்லூரி உயர்ந்து பரந்து அத்தனை வசதிகளோடும் கம்பீரமாய் காட்சி அளித்தது. கல்லூரி கேட்டே நல்ல கலைநயத்தோடு இருந்தது. வழிநெடுகிலும் மலர் செடிகளின் அணிவரிசை நம் கண்களை கவரும். கல்லூரியின் முன்புறம் அபூர்வ மரங்களாலும் செடி கொடிகளாலும் சூழ்ந்த பெரிய பூங்கா இருந்தது. அந்த நகரத்திற்கும் அதனை சுற்றிலும் உள்ள கிராமங்களுக்கும் அந்த கல்லூரி பெரிய வரப்பிரசாதம். ஏகப்பட்ட மாணவர்களும் மாணவிகளும் பயின்று பயன் பெற்றனர். அன்று கல்லூரி முதல் நாள் ஆரம்பம். இளங்கலை முதுகலை என படிக்கும் மாணவ மாணவியர் குதூகலமாய் கொண்டாட்டத்தோடு புற்றீசலாய் உள்ளே நுழைந்து கொண்டிருந்தனர். அர்ச்சனா அழகு தேவதை. மருளும் மான் விழிகளுடனும் நேரான நேர்த்தியான நடையுடனும் இரண்டு ரோஜா இதழ்களை கொய்து ஒட்ட வைத்தாற் போன்ற உதடுகளும் அழகிய குண்டு முகத்துடனும் அந்த காலத்து இளம் ஸ்ரீதேவி ஜாடையில் இருந்தாள். ஆப்பிளாய் உருண்டு திரண்ட கன்ன கதுப்புகளும் கன்னத்து குழியும் சாட்டையாய் இடைக்கு கீழே அடர்ந்து நீண்டு தொங்கும் அழகிய கூந்தலும் அர்ச்சனாவுக்கு கூடுதல் கவர்ச்சி. கல்லூரியின் வழிநெடுக ஆங்காங்கே போடப்பட்டிருந்த பெஞ்சுகளில் மாணவர்கள் கூட்டம் கூட்டமாய் அமர்ந்து மாணவிகளை கிண்டலடித்துக் கொண்டிருந்தனர். அர்ச்சனா பயந்து கொண்டேதான் குனிந்த தலை நிமிராமல் நடந்து கொண்டிருந்தாள். அர்ச்சனாவை பார்த்து, நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். அழகெனும் ஓவியம் இங்கே, உன்னை எழுதிய ரவிவர்மன் எங்கே? கலாமிஸ் கலாமிஸ் எங்கே போறீங்க? ஏன் இந்த கோபம், கொஞ்சம் நில்லுங்க. தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கொடுடி என்று மாணவர்கள் மாறி மாறி பாட முருகா சரணம் முருகா சரணம் என்று முணுமுணுத்து கொண்டு ஓடினாள். அன்பு கணேஷ் இருவரும் முதுகலை இரண்டாம் வருடம் படிக்கும் மாணவர்கள். அன்பு மாநிறமானவன். வசீகரிக்கும் அழகுடன் ஆண்மை நிரம்பிய கம்பீரத்துடன் நெடுநெடுவென்று இருப்பான். அழுத்தமானவன். சிரிக்காமலேயே சிரிக்கும் கண்களும் உதட்டுக்கு மேலிருக்கும் அடர்ந்த மீசையும் அவனுக்கு கூடுதல் கவர்ச்சி. ஸ்பிளெண்டர் பிளஸை அவன் ஓட்டி வரும் அழகே தனிதான். கணேஷ் நல்ல சிவந்த நிறம். ஹிந்தி நடிகன் போல மீசையில்லாமல் மொழு மொழு கன்னத்தோடு அமுல் பேபியாய் இருப்பான். கலகலப்பானவன். மற்றவரை சிரிக்க வைப்பதில் வல்லவன். அவன் இருக்கும் இடத்தில் சந்தோஷத்திற்கும் சிரிப்பிற்கும் பஞ்சம் இருக்காது. அன்பு ஏதோ சொல்ல கணேஷ் அன்புவை துரத்தி கொண்டு ஓடினான். எதிரே வந்த அர்ச்சனாவை கவனிக்காமல் வேகமாய் ஓடி வந்தவன் அவள் பூந்தளிர் மேனியில் பாறையாய் மோத அவன் வேகம் கனம் தாங்காமல் புத்தகத்தோடு விழுந்து விட்டாள். புத்தகம் ஒருபுறமும் சாப்பாடு அடங்கிய பாக்ஸ் திறந்து சாப்பாடு ஒருபுறமும் சிதறி அவளும் விழுந்து கிடந்த காட்சியே அன்புவை கவலைப்படுத்தியது. சாரி சாரிங்க அன்பு பதற்றத்துடன் சொன்னான். சாரிங்க எழுந்திரிங்க. மடையா, ஓடினால் எதிரில் வருபவர்களை தெரியாதா? இப்படியா வேகமாய் இவங்க மேல் மோதி சாய்ச்சி தள்ளுவாய்? அவனுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேங்க, மன்னிச்சுக்கங்க என்று கணேஷ் அன்பு மேல் பழியை போட்டு அவள் கைப்பற்றி எழுப்பி விட்டான்.
புத்தகங்களை பொறுக்கி கொடுத்தான். அர்ச்சனாவின் மருண்ட மான் விழிகள் அன்புவை நோக்க அந்த விழியின் வீச்சு அவன் இதயம் வரை பாய்ந்து ஊடுருவி என்னவோ ஒரு புதிய மாற்றத்தை செய்தது. அர்ச்சனா கையில் உள்ள மண்ணை தட்டி கொண்டாள். விழுந்த வேகத்தில் தரை சிராய்த்து கையில் ரத்தம் வடிந்தது. சாரிங்க, அடி பலமா ரத்தம் வழியுதே என்ற அன்பு அவசரமாய் கர்ச்சீஃபை எடுத்து நீட்ட மௌனமாய் வாங்கி துடைத்தாள். நாளைக்கு அலசி எடுத்து வந்து தரேன். விலை உயர்ந்த கர்ச்சீஃப் போல ரத்தம் பட்டு பாழாகிடுச்சே, சாரிங்க, கர்ச்சீப்புக்காக கவலைப்பட்டாள் அர்ச்சனா. அதெல்லாம் வேண்டாம், கொடுங்க, நான் அலசிக்கிறேன் என்று அன்பு மீண்டும் கர்ச்சீப்பை வாங்கி கொண்டான். இன்னமும் அன்புவின் பெட்டியில் காதல் சின்னமாய் உறங்கிக் கொண்டிருக்கிறது அந்த கர்ச்சீஃப். மதியம், ஏ கணேஷ், அவங்க சாதமெல்லாம் கொட்டிருச்சு, என்ன சாப்பிட்றாங்களோ பாவம்டா, வாடா கேன்டீன்ல எதுனா வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வரலாம். அன்பு கணேசை அழைத்து கொண்டு கேன்டீனுக்கு போய் தயிர் சாதமும் தக்காளி சாதமும் பார்சலில் வாங்கி போய் கொடுப்பதற்கு அர்ச்சனாவின் அறை முன்பு நிற்க அவள் இவர்களை பார்த்து எழுந்து வந்தாள். உங்களுக்கு சாதம் இந்தாங்க என்று அன்பு கையில் இருந்த பார்சலை பிடுங்கி நீட்டினான் கணேஷ். உங்களுக்கு பசிக்குமேனு கொஞ்சம் கூட சிந்திக்காமல் இந்த மடையன் கேன்டீன்ல சாதமும் வடையும் முக்கிட்டு இருக்கான், நான் ஞாபகப்படுத்தி சாப்பாடு வாங்கி வரேன் என்று போகும்போது கணேஷ் சொல்லிவிட்டு சென்றான். அன்புவுக்கு ஆத்திரம் வந்தது. இந்த கணேஷ் ஏன் இப்படி நடந்து கொள்கிறான்? ஏ கணேஷ், காலையில என்னன்னா நீ என்னை துரத்திட்டு வந்து அவங்க மேல மோத வச்சு கடைசியில எல்லா பழியையும் என் மேல போட்டுட்ட. இப்போ அவங்களுக்கு சாப்பாட்டை நான் ஞாபகப்படுத்தி வாங்க, அதை நீ வாங்கினதா சொல்லிட்டு வர்ற. ஆமா, உனக்கு என்னடா ஆச்சு? நீ கண்டுக்காத அன்பு, அழகான பெண்கிட்ட கொஞ்சமா ஹீரோயிசம் காட்டலாம்னு பார்த்தா விடமாட்ட போல இருக்கே. உன் ஹீரோயிசம் அதிகமா மிஞ்சி போய் அது அவங்களுக்கு பிடிக்காமல் போய் காலில் கிடப்பது எதையாவது தூக்கி காட்டிட போறாங்க கணேஷ், ஜாக்கிரதை. ஏய் ஏய் கணேஷ் கை ஓங்க அன்பு சிரித்து நழுவினான். இரவெல்லாம் அன்புவின் கனவில் அர்ச்சனா வந்து மோகன புன்னகை வீசி மறைந்து மறைந்து போனாள். மறுநாள் அர்ச்சனா கல்லூரிக்குள் நுழைய பூவை கண்ட வண்ணத்து பூச்சியாய் கணேஷ் அவள் அருகில் ஓடினான். என்னங்க, காயம் ரொம்ப வலிக்குதா? மருந்து போட்டீங்களா? கல்லூரியில நேற்று நடந்த கலாட்டாவை உங்க அம்மா கிட்ட சொன்னீங்களா? எங்களை சபிச்சாங்களா? மூச்சு விடாமல் கேட்டவனை மௌனமாய் பார்த்து கொண்டிருந்தாள் அர்ச்சனா. நான் கணேஷ், முதுகலை ஆங்கில இலக்கியம் படிக்கிறேன். நீங்க? நான் அர்ச்சனா, இளங்கலை ஆங்கிலம்தான். ரொம்பவே நெருங்கிட்டோம். ஆமா, நீங்க இந்த ஊரா என்று கேட்டான் கணேஷ். தற்சமயம் இந்த ஊர்தான், சொந்த ஊர் விழுப்புரம். வேலை மாறுதலால் இங்கே இருக்கோம். அப்பா போஸ்ட் ஆபீஸ்ல பெரிய பதவியில இருக்கார் என்று கூறினாள் அர்ச்சனா.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, நடிகை ஸ்ரீதேவி போல கணேஷ் சொல்ல, கடங்காரா அநியாயத்துக்கு வலியிறேடா என்று அன்பு மனதில் நினைத்து கொண்டான். அன்புவை அர்ச்சனா விழிகளில் நோக்க, அவன் என் நண்பன், எல்கேஜியில இருந்து ஒன்னா படிக்கிறோம், பேர் அன்பு, பக்கத்துல பரிகம்னு ஒரு மலையடிவார கிராமம், நல்ல கொழுத்த பணக்காரன், பெரிய பண்ணை வீடும் விவசாய நிலங்களும் நகரத்துல வாடகைக்கு காரும் இருக்கு, பண்ணைக்கு போனால் திரும்பவே மனசு வராது, அத்தனை அழகும் எழில் கொஞ்சும் மலையடிவாரத்தில் இருக்கு, கரும்பும் வாழையும் பாக்கு தோட்டமும் நெல்லும் அப்பப்பா எத்தனை அழகா விளைஞ்சிருக்கும் தெரியுமாங்க, இத்தனை வசதியுள்ளவன் ஒரு அலட்டலும் இல்லாமல் சாதாரணமாய் இருக்கிறானே என்று மெச்சுதலான ஆச்சரியத்துடன் அன்புவை நோக்க, அன்பு அவளின் விழி வீச்சு தாங்காமல் அவள் கண்களில் விழுந்து விட்டான். நான் வரேங்க என்று இருவரையும் பார்த்து சொல்லிவிட்டு கிளம்பினாள். அவள் பின்னாடியே ஓடின கணேஷ் ஏதோ அவளிடம் சொல்ல அவள் சலங்கை ஒலியாய் விழுந்து விழுந்து சிரிக்க, இதையெல்லாம் தூரத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்தான் அன்பு. அன்புவின் இதயத்தில் அர்ச்சனாவை கண்டதிலிருந்து ஒரு ரசாயன மாறுதல். இதுவரை சுவாரஸ்யமாய் எந்த பெண்ணையும் நோக்காதவன் அர்ச்சனாவை பார்க்கும் போதெல்லாம் பரவசத்துடன் கூடிய ஆழ்ந்த பார்வையை பதித்தான். அன்புவின் கண்ணுக்குள்ளும் கருத்துக்குள்ளும் நினைவுக்குள்ளும் தடம் பதித்து அர்ச்சனா கண்ணாமூச்சி காட்டி ஓடினாள். கண்ணை மூடினால் கனவிலும் கண்ணை திறந்தால் எதிரிலுமாய் அர்ச்சனா மௌனம் கலந்த பார்வையுடன் வந்து சித்திரவதை செய்து போனாள். அர்ச்சனா, அர்ச்சனா எவ்வளவு அழகான பெயர், ஆளுக்கேற்ப நேர்த்தியான நெஞ்சம் நிறையும் பெயர். அவள் பெயரை எத்தனை முறை சொன்னாலும் சலிப்பு தட்டவே இல்லை. அன்புவுக்கு அவளை கண்டதிலிருந்து நெஞ்சுக்குள் ஒரு இனம் புரியாத உணர்வு எழுந்து முட்டி மோதி ஜில்லிட வைத்தது. அவளை கண்டுகொண்டு மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டு இருக்க வேண்டும் போல தவிப்பு அலையாய் அவனுக்குள் எழுந்து அலைக்கழித்தது. அவள் பார்வை அவனை வருடிச் சென்றால் தென்றல் தீண்டிய கணக்காய் மேனி எங்கும் ஒரு சுகந்தம் பரவியது. அவள் விழியின் ஸ்பரிசத்தால் அவனை அவளிடத்தில் தொலைத்தான். எத்தனையோ அழகிகளை கண்டவன் இதுவரை எவளிடமும் சலனப்பட்டதில்லை, சஞ்சலப்பட்டதில்லை, சறுக்கியதில்லை. முதன் முதலாய் அவனுள் சலனத்தையும் சஞ்சலத்தையும் பரவசத்தையும் ஏற்படுத்திய பெண் அர்ச்சனா. அர்ச்சனா என்ற தேவதை அவன் இதயத்தில் அவனை கேளாமலேயே உள்ளே புகுந்து கால் தடம் பதித்து விட்டாள். அர்ச்சனா அவன் உள்ளத்தை கொள்ளை கொண்டு போய்விட்டாள். அழகான கள்ளி அர்ச்சனா அவன் நினைவுகளை ஆக்கிரமித்துக் கொண்டாள். அன்புவை அர்ச்சனா தன் கடைக்கண் காந்த பார்வைக்காக ஏங்க செய்து விட்டாள். அவன் இதயத்தை அவனிடம் சொல்லாமல் கொள்ளாமல் போர் தொடுத்து வந்து வென்று வெற்றி வாகை சூடிவிட்டாள். அர்ச்சனா அன்புவை ஆழி பேரலையில் சிக்கிய தக்கையாய் தவிக்க வைத்தாள். அர்ச்சனா கால் தடம் பதித்த மண்ணை முத்தமிட ஆசை வந்தது அன்புவுக்கு.
இதுவரை சிறுகதைகளும் ஒரு சில நாவல்களும் எழுதிய அவனை கவிதைகளையும் எழுத வைத்து கவிஞனாக்கிவிட்டாள். முதன் முதலாய் காதல் அவனுள்ளே மொட்டுவிட்டு மலர்ந்து மணம் வீசியது. மொட்டை மாடியில் படுத்துக்கொண்டு நிலவில் அர்ச்சனாவின் முகம் பார்த்து அழகாய் சிரித்து கொண்டான் அன்பு. அந்த காதல் கருகப் போவது தெரியாமல். கணேஷ் அர்ச்சனா இருவரும் சகஜமாய் பேசி பழகினர். அன்பு அருகில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பான். ஏதாவது கேட்டால் மட்டுமே பதில் சொல்வான். அனாவசியமாய் அர்ச்சனாவிடம் அவன் அதிகம் பேச மாட்டான். ஆனால் கணேஷ் அர்ச்சனாவோடு பேசுவதும் சிரிப்பதுமே லட்சியமாய் கொண்டிருந்தான். அவளை கண்ட நாள் முதல் சில நேரங்களில் அன்புவை தவிர்த்து தனியே விட்டுவிட்டு அவளிடம் பேச புறப்பட்டு விடுவான். அன்புவுக்கு அவளோடு பேசுவதை விட தள்ளி நின்று அவள் பேசும் பாங்கை, உதடு சுளிக்கும் அழகை, கன்னத்து குழியை, கண்கள் பேசும் கோடி கவிதையை ரசிக்கவே பிடித்திருந்தது. அர்ச்சனாவை விரும்பும் அன்புவின் மனமோ அவளை கண்ட மாத்திரத்தில் கல்லுண்ட கணக்காய் மயங்கி அவள் காலடியில் தஞ்சம் புகுந்து விடுகிறது. அன்புவுக்கு அன்று பிறந்த நாள். முதலில் கணேஷ் உளறிய உளறலில் இருந்து அது தெரிய வர, மாலை ஷாப்பர் ஸ்பாட் கடைக்கு சென்று அங்கு விதவிதமாய் அடுக்கப்பட்டிருந்த பரிசு பொருட்களை கண்களால் அலசி தேட எதுவும் பிடிக்காமல் திரும்ப இருந்தவளை கடைசியாய் அந்த கண்ணாடி சட்டத்துக்குள் விழிகள் ததும்பி நிரம்பி உதடு பிரிக்காமல் புன்னகையை விழிகளாலும் உதடுகளாலும் காட்டும் மோனலிசா படம் பிடித்திருந்தது. பார்சல் பண்ணி வாங்கி கொண்டாள். அன்பு ஸ்பிளெண்டர் பிளஸை நிறுத்திவிட்டு கணேசும் அர்ச்சனாவும் நின்ற இடத்திற்கு வந்தான். அர்ச்சனா அழகாய் புன்னகைத்து, நல்ல மகிழ்ச்சியான பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அன்பு, இனி வரும் காலங்களில் இப்பொழுதை விட மகிழ்ச்சி பொங்கட்டும், இது என் கிஃப்ட், பிடிச்சிருக்கான்னு பாருங்களேன் என்று கூறி அவன் கைப்பற்றி குலுக்கி பார்சலை கொடுத்தாள். அந்த மிருதுவான சருமத்தின் மென்மை அவனுள் மூடுபனியாய் ஊடுருவி சில்லிட்டு சிலிர்க்க வைத்தது. Thank you Archana. விழிகளில் நன்றி பொங்க மென்மையாய் உதடு பிரியாமல் புன்னகைத்து வாங்கி கொண்டான். பார்சலை பிரித்தவன் புரியாமல் கேட்டான், மோனலிசா படம் இதை போய் எனக்கு ஏன் பிடிக்கவில்லையா? அவள் வருத்தத்தோடு கேட்க, பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. 1000 மோனலிசாக்களை உருக்கி ஒன்று சேர்த்து செய்த சிற்பமாய் காட்சியளிக்கும் உன்னை இதைவிட ரொம்பவே பிடிக்கும் அர்ச்சனா என்று சொல்லாமல் அவன் மனதிற்குள் நினைத்து கொண்டான். இந்த மோனலிசாவுக்கும் உங்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கே, அது என்னன்னு கண்டுபிடிங்க பாப்போம். மோனலிசாவுக்கும் எனக்குமா? என்ன விளையாடுறீங்களா அர்ச்சனா என்றவன் போட்டோவை உற்று பார்த்தவனின் விழிகள் விடை கண்டுபிடிக்க முடியாமல் சோர்ந்து கடைசியாய் அர்ச்சனாவை பார்த்து கேள்வியாய் கேட்க, அர்ச்சனா, அவன் படிப்புல தான் கெட்டி, இது போல ஜிகேவுல எல்லாம் சூனியம், நீயே சொல்லிடு என்று கணேஷ் ஜோக்கடிக்க அர்ச்சனா சொன்னாள், மோனலிசா அந்த படத்துல பல்வரிசை தெரிய சிரிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த கண்ணும் உதடும் கோடி புன்னகை ஒருங்கே இணைந்தாற் போல கொட்டும். அது போலத்தான் நீங்களும் இந்த கணேஷ் போல ஆ ஊன்னு அலட்டி நாலு பேர் திரும்பி பார்க்கிறது போல இல்லாமல், க்ளோஸ்அப் விளம்பர பையன் போல பல் தெரிய ஹாஹான்னு சிரிக்காமல் உங்கள் புன்னகையை கண்களாலும் உதடுகளாலும் வெளிப்படுத்துவீர். அர்ச்சனா அன்புவை புகழ அவன் இதயத்தில் கோடி பட்டாம்பூச்சிகள் ஒரு சேர சிறகடித்து பறந்தன. அன்பு, வாங்க, கல்லூரி வளாகத்துல இருக்கும் பிள்ளையாரை வணங்கிவிட்டு வரலாம். நீயும் வா கணேஷ், அங்கு உள்ள பிள்ளையாரிடம் அழைத்து சென்றாள். இதழ்களில் இதயபூர்வமான வேண்டுதலோடு அர்ச்சனா கண்மூடி நின்ற காட்சி சித்தன்னவாசல் ஓவியமாய் உருவெடுத்து அவன் உயிருக்குள் ஊடுருவி மறைந்தது. அன்பு, உங்களுக்குத்தான் வேண்டிக்கிட்டேன். உங்கள் ஸ்பெஷல் திறமையான கதை கவிதை எழுதுவதில் வென்று நீங்க ஆசைப்பட்டபடியே சினிமா துறைக்கு போய் சாதிக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். அடுத்ததா உங்க உள்ளத்துல உள்ள ஆசைகள் விருப்பங்கள் அனைத்துமே ஒரு கஷ்டமும் அனுபவிக்காமல் நிறைவேறணும்னு வேண்டிக்கிட்டேன். போதுமா, இல்ல வேற ஏதாவது இன்னும் வேண்டுமா? என்று குழந்தையாய் கொஞ்சி கேட்க மனதில் ஆயிரம் ஆசைகளும் எண்ணங்களும் அலைமோதி அன்புவை அந்த நிமிடம் புரட்டி போட்டன. உன்னிடம் நான் கொண்ட காதல் நிறைவேற வேண்டும் அர்ச்சனா. உன்னிடம் என் மனதை திறந்து காட்ட கொஞ்சம் தைரியம் வேண்டும் அர்ச்சனா. கணேஷ் போல சிரிக்க சிரிக்க பேச தெரியாது. ஆனால் உன்னை துன்பமும் துயரமும் கஷ்டமும் தாக்காமல் சிப்புக்குள் முத்தாய் உன்னை காப்பேன் கண்ணே. என்ன அன்பு, கனவு ஏதாவதா? எந்த பெண்ணோடு கைகோத்து காதல் தேசம் சென்று விட்டீர்கள்? நடனமா அவங்களோட? புருவம் சுருக்கி கேட்க, காதலா இவனுக்கா? ஜோக்கா அர்ச்சனா? ஜோக்கடிக்கிறதுக்கு அளவே இல்லையா? இவன் சரியான சாமியார். நானாவது பொண்ணுங்களை சைட்டடிப்பேன், கொடங்கொடமா ஜொல்லு வடிப்பேன். அன்பு இதுலெல்லாம் சுத்த சைவம். பொண்ணுங்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டான், பேச மாட்டான், கேலி பேச தெரியாது. அவன் பழகிய முதல் பெண் நீ ஒருத்திதான். அதுவே உன்கிட்ட கூட கலகலன்னு பேசுறானா பார். ஏண்டா காதலுக்கு எத்தனை எழுத்துடா? இது கூட தெரியாத அர்ச்சனா இவனுக்கு. இவனெல்லாம் எப்படித்தான் கதையும் கவிதையும் எழுதுறானோ. நிறைய புத்தகங்கள் படிப்பான், அதனால வந்த பழக்கம்தான் அது கூட. கணேஷ் நக்கலாய் கூற, மடையா என் உயிர் தோழா, எனக்கும் காதல் வந்துடுச்சுடா. எனக்கும் காதலிக்க தெரியும். காதலிக்க கற்றுக் கொடுத்தவள் அர்ச்சனா. என் இதய வாசலை திறந்து அர்ச்சனா என்ற தேவதை தன் விழி மலரால் புள்ளி வைத்து இதயம் முழுக்க காதலெனும் கோலமிட்டு விட்டாள். டைம் ஆச்சு, வரேன் கணேஷ். வரேங்க அன்பு என்று கிளம்பியவளை பார்த்து கொண்டிருந்த அன்பு கேட்டான், உன்னை மட்டும் ஒருமையில் அழைத்து ஏன் என்னை மட்டும் வாங்க போங்க என்று அந்நியமாக்குகிறாள்? உன்கிட்ட அவ்வளவு மரியாதைடா என்று கணேஷ் சிரித்தான்.
அன்பு அர்ச்சனா குலுக்கிய கையை உதட்டுக்கு கொண்டு போய் எத்தனை முத்தமிட்டானோ கடவுளுக்கே வெளிச்சம். அன்றிரவு கயிற்றுக்கட்டிலில் படுத்து வெட்ட வெளியை பார்த்து கொண்டு அர்ச்சனா குலுக்கிய தொட்ட கையால் கன்னத்தில் வருட அர்ச்சனாவே வந்து தீண்டிய கணக்காய் அவனுக்கு தித்தித்தது. அவன் நினைவுகளில் அர்ச்சனா கால் பதித்து உலா வர, அன்று அர்ச்சனா கை குலுக்கியதை தன் நினைவு பொக்கிசத்தில் பத்திரமாய் வைத்து பூட்டிவிட்டு பொழுது புலரும் போது உறக்கம் அவனை மெதுவாய் தாளாட்ட தளர்ந்து அப்படியே உறங்கிவிட்டான். தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.